சென்னையில படிச்ச ஒரு பொண்ணு உலகமே வியக்கும் ஒரு சாதனைக்கு காரணமா இருந்திருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? பிரதமர் மோடி சமீபத்துல திறந்து வச்ச செனாப் பாலம் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற இந்த பாலம் ஈபிள் கோபுரத்தை விட உயரமா கிட்டத்தட்ட 359 மீட்டர் உயரத்துல கட்டப்பட்டிருக்கு. வந்தே பாரத் ரயில் இந்த பாலத்துல தான் போகுது. 120 வருஷத்துக்கு கேரண்டி கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். நம்ம இந்திய இன்ஜினியரிங்கின் உச்சம் இது. இந்த பிரம்மாண்ட பாலத்தை கட்டுறதுல ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்கள் உழைச்சிருக்காங்க. அவங்கள ஒருத்தவங்க தான் நம்ம மாதவி லதா. ஆந்திராவுல ஒரு குக்கிராமத்துல பிறந்து இன்ஜினியரிங் படிச்ச இவங்க சென்னை ஐஐடியில PhD பட்டம் வாங்கினவங்க. இந்த செனாப் பாலத்தோட கட்டுமானத்துல இவங்களுக்கு முக்கிய பங்கு இருந்திருக்கு. இந்த பொறியியல் சாதனையை நிகழ்த்தினதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு மாதவி லதா சொல்லியிருக்காங்க. சென்னை ஐஐடியில படிச்ச ஒரு மாணவி உலக சாதனை படைச்சது நம்ம நாட்டுக்கே பெருமை. இது ஒரு தனி மனுஷியோட சாதனை மட்டும் இல்ல, நம்ம கல்வி முறையோட வெற்றியும் கூட. இந்த மாதிரி சாதனைகள் இன்னும் நிறைய வரணும்னு நாம எல்லாரும் வாழ்த்துவோம். என்ன சொல்றீங்க நண்பர்களே?